நம்ம லாஸ்ட் வீடியோ பார்க்கலன்னா வந்து போய் பார்த்துட்டு வந்துருங்க. ஃபஸ்ட்டு அவங்க யார் கேட்டிருந்த கொஸ்டின் கேள்வி என்ன?
வடிவேல் அண்ணா கேட்டிருக்காங்க.
வடிவேல் வந்து கேட்டிருந்தாப்புல கோட்டா பிரச்சனைன்னா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. இந்த கோட்டா பிரச்சனை அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் முன்னாடியெல்லாம் வந்து இந்த கோட்டா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு கம்பெனி வந்து நினச்சிச்சு அப்படின்னா டேரெக்டாக வந்து ஒர்க்கரை வந்து வெளிநாட்டிலேருந்து ஹையர் பண்ணிக்க முடியும். இதனால சிங்கப்பூருக்குள்ள என்ன பிரச்சனை வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, சிங்கப்பூர் சிட்டிசனு, சிங்கப்பூர் பிஆர் அப்படின்னு இருப்பாங்கல்ல, அந்த உள்ளூர் மக்களுக்கு வேலை கிடைக்கல. இப்போ எப்படி நம்ம தமிழ்நாட்டில் வந்து வடக்கன்ஸுக்கு நிறையா வேலை கிடைக்கிது பார்த்தீங்களா, நம்ம பசங்களுக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குதுல்ல. ஸோ இதே பிரச்சனை தான் அங்கேயும் வந்துச்சு. அங்கே வந்து வெளிநாட்டிலேருந்து வர்றவங்களுக்கு வேலை கிடைக்கிது, லோக்கல் ஆளுக்கு வேலை கிடைக்கல. அப்படிங்கிற பட்சத்தில் தான் இந்த கோட்டா அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கொண்டு வந்தாங்க. இதோட யூஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கம்பெனியில் நீங்கள் ஒரு வெளிநாட்டு ஊழியரை ஹையர் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் இத்தனை சிங்கப்பூரியன்ஸுக்கு வந்து நீங்கள் வேலை கொடுத்துருக்கணும். அந்த கம்பெனியில் ஒரு உதாரணத்துக்கு 3 சிங்கப்பூர், ஒரு நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், 3 சிங்கப்பூர் சிட்டிசன் வேலை பார்த்தாங்க அப்படின்னா ஒரு வெளிநாட்டு ஊழியர்கள் வேலை பார்க்கலாம். அப்போ 2 வெளிநாட்டு ஊழியர்களை எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் 6 பேருக்கு வேலை கொடுத்தா மட்டும்தான் 2 வெளிநாட்டு ஊழியர்கள், அதாவது சிங்கப்பூர் சிட்டிசனுக்கு 6 பேருக்கு வேலை கொடுத்தா தான் 2 வெளிநாட்டு ஊழியர்களுக்கு நீங்கள் வேலை கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல்ஸை கொண்டு வந்தாங்க. இதுக்கு பேர் தான் கோட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு கம்பெனியில் 5 பேர் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஆல்ரெடி ஒரு வெளிநாட்டு ஊழியர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா கோட்டா இல்லை. அப்போ இன்னும் ஒரு ஒர்க்கர் சிங்கப்பூர் ஒர்க்கரை எடுத்தால் மட்டும்தான் 6 பேர் ஆகும். அப்போ இன்னொரு ஒர்க்கரை வந்து வெளிநாட்டு ஊழியரை எடுக்க முடியும். ஸோ அதுக்கு பேர் தான் இந்த ரேஷியோ இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு பேர் தான் கோட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த கோட்டா பிரச்சனை அப்படின்னா கோட்டா இல்லை நிறையா ஏஜென்ட் சொல்கிறதோ இல்லை கம்பெனி சொல்கிறதோ நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ வெளிநாட்டு ஊழியரை எடுக்கிறதுக்கு அந்த கம்பெனிக்கு கோட்டா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா, இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்.
அடுத்த கொஸ்டின் MS2D1327 அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. Hi Keerthi sister, hi. N name Muthu from Arakkonam, Ranipet district. எனக்கு சிங்கப்பூரில் ஜாப் வேக்கன்சி எஸ்பாஸில் வந்திருக்கு. நான் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஏஜென்சியில் எனக்கு சொன்னது 3 lakh service charge. First initial amount 1 lakh pay பண்ண சொல்கிறாங்க. பேலன்ஸ் அமௌண்ட் ஒர்க் ஜாயினிங் அப்புறம் இஎம்ஐயில் பே பண்ண சொல்கிறாங்க. ஸோ இப்போ 1 lakh பே பண்ணலாமா கீர்த்தி சிஸ்டர்? அண்ணா கிட்ட கேட்டு சொல்லுங்கள். சேல்ரி அமௌண்ட் எனக்கு சொன்னது $2,500. ப்ராசஸிங் டைம் 3 months சொல்லியிருக்காங்க. எனக்கு கமெண்டில் ரிப்ளை பண்ணுங்கள் கீர்த்தி சிஸ்டர். Thank you.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளாச்சே, சொல்லு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
எப்படி வந்து உங்களை வந்து அவங்க இஎம்ஐயில் பே பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க, அதுவே ஃபேக்கு.
என்னல உனக்கு அறிவு வந்துருச்சா?
அதுவே ஃபேக். எப்போ வந்து அவங்க வந்து அமௌண்ட்டை வந்து நீங்கள் இஎம்ஐயில் அதுவும் அங்கே போய் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பே பண்ணலான்னு சொன்னாங்களோ அப்போவே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இது ஃபேக்குன்னு.
என்ன கீர்த்தி இவ்வளோ அறிவாளி ஆயிட்ட? வாய்ப்பு இல்லையே,
நாங்கெல்லாம் அப்பவே அந்த மாதிரி.
மூளை அப்படியே காது வழியா ஒழுகுது. அடே அப்பா. அப்புறம் என்னங்க, என் தங்கச்சி என்ன மேலே எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிடுவாங்க. சரி நீயே சொல்லிடு.
நீங்கள் கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்லுங்கள்.
ஓகே, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் கம்பெனி ஒரு ரூபா கூட உங்கள்ட்ட இருந்து அமௌண்ட் வாங்குறதில்ல. நல்லா கேட்டுக்கோங்க. மோஸ்ட்லி கம்பெனி வந்து ஒரு ரூபா கூட உங்கள்கிட்ட அமௌண்ட் வாங்குறது கிடையாது. உங்களுக்கு எல்லா செலவுமே வந்து கம்பெனி ஏற்றுக்குவாங்க. கம்பெனி தான் ஏற்றுக்கணும் அப்படிங்கிறது தான் சிங்கப்பூரோட ரூலே, ஓகேங்களா? ஆனால் இப்போ நீங்கள் அங்கே போயிட்டீங்க அப்படின்னாவே இந்த விஷயம் தெரிஞ்சிடும். பாஸு நீங்கள் கம்பெனிக்கு எதுவும் பணம் கட்ட தேவையில்ல அப்படிங்கிற விஷயம்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஏஜென்ட்டுக்கு நீங்கள் மாதம் மாதம்லாம் பே பண்ண மாட்டீங்க. அப்படி இருக்கிறப்ப இது வரைக்குமே வந்து இஎம்ஐ ஆப்ஷனில் எந்த ஒரு லைசன்ஸ்டு ஏஜென்சியுமே வந்துட்டு இஎம்ஐ ஆப்ஷனில் நீங்கள் போய் பே பண்ணுற மாதிரி வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாங்கிற மாதிரி எந்த ஒரு லைசன்ஸ் ஏஜென்சியுமே இன்னும் கொண்டு வரல. அந்த ஸ்கீமெல்லாம் கொண்டு வரவே கிடையாது. அப்படி இருக்கிறப்ப ஒருத்தவங்க இஎம்ஐ ஆப்ஷனில் சொல்கிறாங்க அப்படின்னாவே கண்டிப்பாக அது ஃபேக்கு தான். அவங்க ரெண்டு விஷயம் பண்ணுவாங்க. ஒன்று, உங்கள்ட்ட காசை வாங்கிட்டு ஓடி போயிடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு காசை வாங்கிட்டு ஒரு 2-3 மாதம் உங்களை அலக்கழிச்சு அவங்க அந்த காசை வச்சு ரொட்டேஷன் பண்ணி ஏதாவது சம்பாரிச்சிட்டு உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஸோ யார் உங்கள்கிட்ட இஎம்ஐ ஆப்ஷனில் பே பண்ணணும்னு சொன்னாலும், இல்லை அவங்களுக்கு ஜாப்பு வந்து ஃப்ரீயாக தான் வருது அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் தயவு செய்து நம்பி பணம் கட்டிடாதீங்க. ஃப்ரீயாக வருதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் அதுக்கப்புறமேட்டு மெடிக்கலுக்கு இவ்வளவு, விசா ப்ராசஸ்க்கு மட்டும் இவ்வளவு, அங்கே போய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு இவ்வளவுங்கிற மாதிரி ஃப்ராட் விடுவாங்க. இதுக்கு எப்படிலாம் ஏமாற்றுவாங்க அப்படிங்கிறதுக்கு நமக்கு தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டே போட்டு வச்சுருக்கேன். அந்த பிளேலிஸ்ட்டோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் போய் பார்த்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. தயவு செய்து இந்த மாதிரி போட்டு ஏமாந்துடாதீங்க. இது 100% ஃபேக்கு தான், ஓகேங்களா? அதே மாதிரி 3 லட்சம் அப்படிங்கிறது ரொம்ப லோ அமௌண்ட்டு, இப்போலாம் சொல்லவே மாட்டாங்க. இப்போதைக்கு தமிழ்நாட்டில் இருக்க ஏஜென்சிலாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 5000 ரூபா நீங்கள் கம்மியாக கொடுத்தாலும் உங்களோட டிக்கெட் இஷ்யூ பண்ண மாட்டாங்க, இல்லைனா ஐபி காப்பி இஷ்யூ பண்ண மாட்டாங்க. அந்த 5000 ரூபாய் நீங்கள் எப்போ கம்ப்ளீட் பண்ணுறீங்களோ அப்போ தான் வந்து உங்களுக்கு எல்லா டாக்குமெண்ட்டையும் ப்ராப்பராக வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. நீங்கள் அமௌண்ட்டு கட்டுறது பிரச்சனை கிடையாது. எல்லாமே உண்மையாக ப்ராப்பராக இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் ஃபுல் அமௌண்ட்டையும் கட்டிட்டு போயிருங்க, ஓகேங்களா? ஒருத்தங்க இஎம்ஐ அப்படின்னு சொன்னாலே அவங்க உங்களை ஏமாற்ற போகிறாங்கன்னு அர்த்தம். தயவு செய்து வெளிநாட்டு போகிறதுல இன்னும் இஎம்ஐ அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் வரல, ஏமாந்துடாதீங்க. Next.
Okay, last comment Sheikh Safa அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. Hi brother, e pass release visa பற்றி டீட்டெயில்ஸ் கொஞ்சம் சொல்லுங்க, போடுங்க.
ரிலீஸ் பாஸா?
Release visa.
Okay.
E pass release அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னு தெரியல.
இ பாஸ் ரிலீஸ் விசா பற்றி டீட்டெயில் கொஞ்சம் போடுங்க ப்ளீஸ். அண்ட் இ பாஸில் ரிலீஸ் விசாவில் டேக்ஸ் எப்படி யார் கட்டணும் ப்ளீஸ் கொஞ்சம் சொல்லுங்கள்.
ரிலீஸ் பாஸ் தானே அது அவங்க கேட்டிருக்கிறது?
ரிலீஸ் தான், ரிலீஸ் பாஸை தான் அப்படி சொல்லியிருக்காரு. அதாவது ரிலீஸ் பாஸ்ன்ற ஒன்று சிங்கப்பூரில் கிடையவே கிடையாதுங்க. ரிலீஸ் பாஸ் அப்படிங்கிறது ஃபேக்கான ஒன்று, ஓகேங்களா? ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ரிலீஸ் பாஸ் அப்படின்னா அது ஒரு ஃபேக்கு தான். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபேக்குனா அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபேக்குனா உங்களுக்கு விசா எடுத்து கொடுத்துருவாங்க, நீங்கள் சிங்கப்பூரும் போயிடலாம். ரிலீஸ் பாஸ் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து என் கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி உங்களுக்கு நான் வேலை வாங்கி கொடுத்துருவேன், நீங்கள் வந்து வெளியில் போயிட்டு நீங்கள் வந்து எங்கே வேணாலும் ஒர்க் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லுவாங்க.
ஆனால் சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் உங்கள் பர்மிட்டில் என்ன கம்பெனி போட்டிருக்கோ அந்த கம்பெனியில் மட்டும்தான் ஒர்க் பண்ணணும், வேறு எந்த கம்பெனிலையும் ஒர்க் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் கம்பெனியோட ரூல்ஸ். சப்ளை கம்பெனியில் ஒர்க் பண்ணலாமான்னு சில பேர் கேட்பீங்க. சப்ளை கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதுனா அந்த கம்பெனியே சப்ளை கம்பெனி தான், ஓகேங்களா. சப்ளைக்கு ஆள் கொடுக்கறதுக்கு ஒரு கம்பெனின்னு சொல்லி அவங்க எம்ஓஎம்ல ப்ராப்பராக பர்மிஷன் பண்ணி வாங்கி வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த ரிலீஸ் பாஸுங்கிற ஒரு பாஸ் லீகலான பாஸே கிடையாது. ரிலீஸ் பாஸ்ன்னு இவங்களாம் சொல்லிக்கிறது, உங்களுக்கு பாஸ் எடுத்து கொடுத்துட்றோம், நீங்கள் வந்து எங்கே வேணால் ஒர்க் பண்ணிக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பணத்தை வாங்கிக்குவாங்க. ஆனால் இந்த ரிலீஸ் பாஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ரிலீஸ் பாஸில் போகிறீங்கன்றப்ப நீங்கள் வந்து நீங்களே ஒன்று வேலை தேடிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ இந்த ரிலீஸ் பாஸில் நீங்கள் பணம் கட்டி போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எப்போ வேணாலும் உங்களோட பாஸை வந்து கேன்சல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல ரிஸ்க் இருக்கிறதுனால அதே மாதிரி ரிலீஸ் பாஸில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களை எம்ஓஎம் பிடிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பனிஷ்மெண்ட் உண்டு, ஓகேங்களா. அப்படி இருக்கப்ப இது வந்து கிட்டத்தட்ட ஒரு இல்லீகலாக வந்து நீங்கள் அங்கே போய் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் வந்து கணக்காகும். அதனால இந்த மாதிரி இல்லீகலாக சிங்கப்பூருக்குள்ளார போகாதீங்க, தண்டனை ரொம்ப கடுமையாக இருக்கும். பணத்தையும் கட்டி போய் இந்த மாதிரி ஆப்பில் நீங்களே தேடி போய் உட்காந்துக்காதீங்க, பிரச்சனை கண்டிப்பாக உங்களுக்கு தான். ஸோ ரிலீஸ் பாஸில் போகிறதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. வேற
அவ்வளோதான்,
நீ எதுவும் சொல்லலையா?
ஒன்றும் சொல்லலை. ஆனால் நீங்கள் கேட்டதுக்கு ஒருத்தவங்க ரிப்ளை பண்ணியிருக்காங்க. என்னென்னா, நீங்கள் கேட்டிருந்தீங்கல்ல எப்படி வீடியோஸ் போடலாம், எந்த மாதிரி வீடியோ போடலாம், கீர்த்தி போட போட்டுமா இல்லை தனியாக போட்டுமான்னு.
ம் ம்
அதுக்கு அந்த என்னோட சிஸ்டர் ஒருத்தவங்க ரிப்ளை பண்ணியிருக்காங்க. கீர்த்தி ஆர்மி வச்சுருக்காங்களா, அதோட தலைவி பேசியிருக்காங்க.
ஆ
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கீர்த்தி வீடியோ மட்டும் வழக்கமான தோணியில் இல்லாமல் நல்ல ஃபன் அண்ட் இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது.
ம்
அண்ணா வீடியோஸ் அவேர்னஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் இருக்கும், ஃபன் எதிர்பார்க்க முடியாது.
ம்
அண்ணா வீடியோஸ் are like week டேஸில் வந்து அண்ணா வீடியோஸ் வந்தால் நல்லாயிருக்கும், வீக்கெண்ட் டேஸில் வந்து சண்டே அந்த மாதிரில வந்து கீர்த்தி அவங்களோட வீடியோ வந்தால் நல்லாயிருக்கும்.
சரி, ஓகே ஓகே. கீர்த்தி ஆர்மியோட தலைவியாக இருக்கிறதுனால அவங்கள நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
அப்பாடா.
ஸோ அதனால் நீ இது பண்ணிக்க. ம்
ஓகே, பாவம் அண்ணா வந்து சண்டே வந்து அவங்க லைவ் போவாங்க, அதனால அந்த டே நம்மளால வாங்க முடியாது. நமக்கு அன்னைக்கு ஒரு நாள் தான் லீவு அப்படிங்கிறனால நம்ம இந்த மாதிரி இடையில இடையில வந்து கேட்டுக்குவோம். ஓகேவா?
ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து சரி வேறு வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம், ஓகேவா? Okay, bye.